கற்பனை என்றாலும் கற்சிலை என்றாலும் கந்தனே உனை மறவேன் நான். கற்பனை என்றாலும் கற்சிலை என்றாலும் கந்தனே உனை மறவேன். சக்தி திருமகன் முத்துக்குமரனை மறவேன் நான் மறவேன். சக்தி திருமகன் முத்துக்குமரனை மறவேன் நான் மறவேன். மண்ணானாலும் திருச்செந்தூரில் மண்ணாவேன். ஒரு மரமானாலும் பழமுதிர்ச்சோலை மரமாவேன். கருங்கல்லானாலும் தணிகை மலையில் கல்லாவேன். பசும்புல்லானாலும் முருகன் அருளால் பூவாவேன் நான். மண்ணானாலும் திருச்செந்தூரில் மண்ணாவேன். ஒரு மரமானாலும் பழமுதிர்ச்சோலை மரமாவேன். கருங்கல்லானாலும் தணிகை மலையில் கல்லாவேன். பசும்புல்லானாலும் முருகன் அருளால் பூவாவேன். அழகென்ற சொல்லுக்கு முருகா, உந்தன் அருளன்றி உலகிலே பொருளேது முருகா. அழகென்ற சொல்லுக்கு முருகா. குன்றாரும் குடிகொண்ட முருகா, பக்தர் குறை நீக்கும் வள்ளல் நீ அல்லவா முருகா. குன்றாரும் குடிகொண்ட முருகா, பக்தர் குறை நீக்கும் வள்ளல் நீ அல்லவா முருகா. அழகென்ற சொல்லுக்கு முருகா. சக்தி உமை பாலனே முருகா, மனித சக்திக்கு எட்டாத தத்துவமே முருகா. அழகென்ற சொல்லுக்கு முருகா. சக்தி உமை பாலனே முருகா, மனித சக்திக்கு எட்டாத தத்துவமே முருகா. அழகென்ற சொல்லுக்கு முருகா. எனக்கும் இடம் உண்டு அருள் மணக்கும் முருகன் மலரடி நிழலில் எனக்கும் இடம் உண்டு. திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தால் முருகா, திருத்தணி மலை மீது எதிரொலிக்கும். திருச்செந்தூரிலே வேலாடும் உன் திருப்புகழ் பாடியே கடலாடும்.
திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தால் முருகா திருத்தணி மலை மீது எதிரொலிக்கும். திருச்செந்தூரிலே வேலாடும் உன் திருப்புகழ் பாடியே கடலாடும். ஓராறு முகமும் ஈராறு கரமும் தீராத வினை தன்னை தீர்க்கும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனெனதுளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. பருத்த முலை சிறுத்த இடை வெளுத்த நகை கருத்த குழல் சிவத்த இதழ் மரச்சிறுமி விழிக்கு நிகராகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனெனதுளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. சொலற்கரிய திருப்புகழை உரைத்தவரை அடுத்த பகை அறுத்தரிய ஊர்க்கியலும் மறுத்த நிலை காணும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனெனதுளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. தருக்கினமன் முறுக்கவரின் இருக்கு மதி தரித்த முடி படைத்த விரல் படைத்த இரு கழற்கு நிகராகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனெனதுளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. பணக்கை முக படகரட மததவள கஜ கடவுள் பதத்திடும் நீ களத்து முளை தெரிக்க வரமாகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனெனதுளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. சினத்த உணர் எதிர்த்தரண களத்தில் வெகு குரை தலைகள் சிறுத்த கடித்து விழி விழித்தலற மோதும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனெனதுளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. துதிக்கும் அடியவர்க்கொருவர் கெடுக்க இடர் நினைக்கினவர் குலத்தை முதல் அரக்கனையும் எனக்குத் துணையாகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனெனதுளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. தலத்தில் உள கணத்தொகுதி களிப்பின் முன வளைப்பதென மலர்க்கமல கரத்தின் முனை உதிர்க்க வளைவாகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனெனதுளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. பழுத்தமுது தமிழ்ப் பலகை இருக்கும் ஒரு கவிப் புலவன் இசைக்குறுகி வரைகுகையை இடித்து வழி காணும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனெனதுளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே.
சஷ்டியை நோக்க சரவண பவனார் சிஷ்டருக்குதவும் செங்கதிர் வேலோன் பாதமிரண்டில் பன்மணிச் சதங்கை கீதம் பாட கிண்கிணியாட மைய நடனஞ்செய்யும் மயில் வாகனனார் கையில் வேலாலெனைக் காக்கவென்று வந்து வரவர வேலாயுதனார் வருக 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 மயிலோன் வருக. இந்திரன் முதலா எண்திசை போற்ற மந்திர வடிவேல் வருக வருக. வாசவன் மருகா வருக வருக. நேச குறமகள் நினைவோன் வருக. ஆறுமுகம் படைத்த ஐயா வருக. நீரிடும் வேலவன் நித்தம் வருக. சிரகிரி வேலவன் சீக்கிரம் வருக. சரவண பவனா சடுதியில் வருக. ரகண பவ சரரரரரர ரிகண பவ ச ரிரிரிரிரிரி வினபவ சரவண வீரா நமோ நம. நிபவ சரவண நிர நிர நிரண வசரகணப வருக வருக. அசுர கொடி கெடுத்த ஐயா வருக. என்னை ஆளும் இளையோன் கையில் பன்னிரண்டாயுதம் பாராங்குசமும் பரந்த விழிகள் பன்னிரண்டிலங்க விரைந்தனை காக்க வேலோன் வருக. ஐயும் கிளியும் அலைவுடன் ஜவ்வும் உய்யொளி ஜவ்வும் உயிரையும் கிளியும் கிளியும் ஜவ்வும் கிளரொளி வையும் நிலைபெற்றென் முன் நித்தமும் ஒளிரும் சண்முகன் நீயும் தனியொளி யவ்வும் புண்டொளியாம் சிவகுகன் தினம் வருக. ஆறு முகமும் மணிமுடியாறும் நீரிரு நெற்றியும் நீண்ட புருவமும் பன்னிரு கண்ணும் பவளச் செவ்வாயும் நன்னெறி நெற்றியில் நவமணி சுட்டியும் ஈராறு செவியில் இலகு குண்டலமும் ஆறிரு திண்புயத் தழகிய மார்பில் பல்பூசணமும் பதக்கமும் தரித்து நன்மணி பூண்ட நவரத்ன மாலையும் முப்புரி நூலும் முத்தணி மார்பும் செப்பழகுடைய திருவயிறுந்தியும் துவண்ட மருங்கில் சுடரொளி பட்டும் நவரத்னம் பதித்த நற்சீராரும் இருதொடை யழகும் இணைமுழந்தாலும் திருவடி யதனில் சிலம்பொலி முழங்க. சககண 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 சகன மக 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 மகன நக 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 நகன டிகு குண டிகு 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 குண டி.